Hello friends, welcome to Viji Thiags. நான் செய்த மஞ்சள் பிள்ளையார் இன்னைக்கு குளத்துல கரைச்சாச்சு.
நான் எடுத்து போயிடும் தட்டோட வந்துடும்.
மீன்களும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கு.
தட்டை அப்படியே போட்டு.
ஸோ ஏன் நம்ம இந்த பிள்ளையாரை கரைக்கிறோம் குளத்துல, நீர்நிலைகளில்? இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் செய்த இந்த மஞ்சள் விநாயகர் இதற்கான பதிவுகள் போடலை, செலிப்ரேஷன் பிளாக் மட்டும்தான் போட்டிருந்தேன். பாதி அளவு அரிசி மாவு, பாதி அளவு மஞ்சள், அடுத்தது சர்க்கரை, பால், இதை வச்சு தான் மஞ்சள் விநாயகர் செய்திருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது. எல்லா வருடமும் இதே மாதிரி தான் நான் செய்யறது. ஏன்னா நம்ம மஞ்சள் விநாயகர் செய்யும்போது 16 செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் அரிசி மாவு அதிகப்படியாக இருக்கிறதால குளங்களில் நம்ம கரைக்கும் பொழுது நிறைய மீன்கள் வந்து சாப்பிடும். அதற்காகவும் இதை மாதிரி மஞ்சள் விநாயகர் செய்கிறேன். பார்வதி தாயார் இதை மாதிரி ஒரு விநாயகரை செய்து வச்சு தனக்கு காவலாக வெளியில் நிறுத்தி வைக்கிறாங்க. அதை மாதிரி இருக்கும்போது சிவபெருமானை உள்ளே வர்றதுக்கு தடுக்கிறாங்க, அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் அந்த விநாயகரோட தலையை பார்த்திங்கன்னா கொய்திடுறார். பார்வதி தாயார் ரொம்பவே பார்த்திங்கன்னா மனசு கஷ்டமாயிடுது. உடனே தான் செல்லும் பாதையில் எப்போ எந்த ஒரு விலங்கோ இல்லை மனிதரோ கண்ணில் படுதுன்னா அவங்களோட தலையை உடனே இங்கே வைக்கும் பொழுது இந்த விநாயகருக்கு உயிர் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் போகிற வழியில் முதன் முறையாக அவர் பார்க்கறது ஒரு யானை படுத்துட்டு இருக்கு. உடனே அந்த யானையோட தலையை கொய்து இங்கே இருக்க விநாயகருக்கு வச்ச உடனே இங்கே பார்த்தீங்கன்னா பார்வதி தாயார் செய்த அந்த விநாயகருக்கு தலை மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ கஜமுகமாக மாறுது. இதனை தான் கஜமுகத்தான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். விநாயகரை நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடின பிறகு 3 நாட்கள் கழித்து 5 நாட்கள் கழித்து ஏன் தண்ணியில் கரைக்கிறோம்? இது பல பேருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம மண்ணால் வாங்கிட்டு வந்து விநாயகர் கும்பிட்ட பிறகு அந்த மண்ணை திருப்பி நீர்நிலையில் கரைக்கும் பொழுது திருப்பியும் மண்ணாவே பார்த்திங்கன்னா குழஞ்சி போயிடுது. அடுத்த வருடம் அந்த மண்ணையே எடுத்து விநாயகர் செய்கிறோம், திருப்பி கரைக்கிறோம். இதை மாதிரி ஒரு சுழல் மாதிரி ஒரு வட்டமாக போயிட்டுருக்கு. மனிதனோட வாழ்க்கையிலையும் அதே மாதிரி தான் இறப்பு, அடுத்தது பிறப்பு அப்படின்ட்டு திருப்பி திருப்பி அந்த சுழற்சி நடைபெறுது. அதை மையப்படுத்தி தான் நம்ம மணலில் செய்கிற அந்த மண்ணால் களிமண்ணால் செய்கிற விநாயகர் எடுத்து நீர்நிலையில் கரைக்கிறது, திருப்பி அடுத்த வருடம் அந்த நீர்நிலையிலேருந்து எடுத்த மண்ணை எடுத்து விநாயகர் செய்கிறது, திருப்பி கரைக்கிறது, இப்படின்னு இந்த ஒரு சுழற்சின்றது இருக்குது. மனிதரோட வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒவ்வொரு சுழற்சிகள் இருக்குது. இதை மையப்படுத்துறதுக்கு தான் இதை மாதிரி நம்ம நீர்நிலைகளில் கரைக்கிறோம்.
இன்றைக்கி மஞ்சள் பிள்ளையார் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப அழகாக வந்திருந்தது. முக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த காது எப்பயுமே வருட வருடம் காது இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக வந்திருந்தது. என்னோட மஞ்சள் பிள்ளையார் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாதி அளவு நம்ம அரிசி மாவு சேர்த்ததால் குளங்களில் போடும் பொழுது டக்குன்னு பார்த்திங்கன்னா எல்லா மீன்களும் சாப்பிடும். இறுதியாக நான் கரைக்கும் பொழுது வீடியோ எடுத்தேன். அப்போ எவ்வளோ மீன்கள் சாப்பிடுன்றதை பாருங்கள். 16 செல்வங்களை தரக்கூடியவர் தான் மஞ்சள் விநாயகர். இந்த கருத்து எப்போ தெரிய ஆரம்பிச்சதோ அதிலிருந்து நான் மஞ்சள் விநாயகர் செய்கிறேன். இந்த வீடியோ நான் முன்னாடியே போட்டதால் நிறைய பேர் செய்திருந்தாங்க. விநாயகர் தடைகளை நீக்கக்கூடியவர், ஊக்கப்படுத்தக்கூடியவர், புத்தி சாதுரியம் கொடுக்கக்கூடியவர், ஞானத்தின் தெய்வம் அப்படின்ட்டு விநாயகர் பார்த்திங்கன்னா போற்றப்படுறார். அதனால தான் இந்த விநாயகர் சதுர்த்தியில் பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருமே விநாயகர் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை செய்துட்டு 3ஆம் நாள் 5ஆம் நாள் இதே மாதிரி நீர்நிலைகளில் கரைக்கிறாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி இப்போ நகரங்களில் நிறைய பார்த்திங்கன்னா விநாயகர் சிலைகள் நல்லா 9 அடி 7 அடி அப்படின்னு பெரிய பெரிய சிலைகள் வருது. இந்த கலாச்சாரம் வந்து இப்போ ஆரம்பித்ததில்லை. இது பார்த்திங்கன்னா சுதந்திர போராட்ட காலத்திலேயே இந்த வழக்கங்கள் பார்த்திங்கன்னா இருந்துட்டு வந்திருக்கு. சத்ரபதி சிவாஜி அவரோட குலதெய்வமாக விளங்கக்கூடியவர் விநாயகர். அடுத்தபடியாக ஆங்கிலேயரோட ஆட்சி காலத்தில் ஒரு 20 பேருக்கு மேலே ஒரு இடத்துல கூடி பேசக்கூடாது. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே கடுமையாக இருந்தது. இதன் காரணமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு போராடுறதை பற்றி திட்டங்கள் தீட்டுவதற்கு வகையே இல்லாமல் இருந்தது, ஒரு வாய்ப்பும் இல்லாமல் இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் 1893 மகாராஷ்டிரா பூனா நகரில் இந்து சமயத்தில் இருக்க எல்லாரையும் ஒன்று திரட்டி இந்த விநாயகர் சதுர்த்தி இதன் மூலமாக பாலகங்காதர திலகர் சமயத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா அரசியல் விவாதங்கள், அரசியல் சார்ந்த எல்லா பேச்சுக்களையும் நடத்தியிருக்கார். இதன் மூலமாக தான் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடுறது இப்பவும் பின்பற்றப்படுது. சமயம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விழாக்கள் நடக்குதுன்னும் போது இதற்கான கூட்டங்கள் கூடுவதற்கான அனுமதிகள் ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் இருந்தது. அதை ஒரு மையப்படுத்தி தான் இந்த விநாயகர் சிலைகள் வைக்கிறது, ஊர்வலம் நடத்துறது எல்லாம் அப்போ ஆரம்பிச்சது. பாலகங்காதர திலகர் அவரோட ஒரு பிள்ளையார் சுழின்னு கூட சொல்லலாம். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் சுவாமி கும்பிட்ட இந்த மஞ்சள் விநாயகர், அடுத்தது எப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும் அந்த விலாக் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்.
3 நாட்கள், 5 நாட்கள் இந்த விநாயகர் நம்ம கூடயே இருந்துட்டு அப்புறம் கரைக்கும் பொழுது மனசு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அழவே ஆரம்பிச்சிருவாங்க. அதை மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து செய்த இந்த மஞ்சள் விநாயகரை கரைக்கும் போது என் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் எல்லாத்தையும் ஏற்றுட்டு தான் ஆகணும். எல்லாமே ஒரு வாழ்க்கையோட சுழற்சி தானே. இப்போ நான் கரைச்ச இந்த மஞ்சள் விநாயகரை எல்லா மீன்களும் பார்த்தீங்கன்னா கொத்தி தின்ன ஆரம்பிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.